எல்லாம் மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேச்சி வந்து ஒரு வேறு லெவலில் ஒரு சாங்கு வந்து பாட போகிறாங்க. அது என்ன சாங்கு பாட போகிறாங்க நீங்களே பாருங்கள். உதயம்மா அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆலப்புழா பக்கத்தில் இருக்காங்க. சேச்சி நிறைய தெம்மாங்கச்சேரி போய்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு சிங்கரில் நல்ல திறமை இருக்குது. இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடச்சுன்னா சினிமா துறையில் நல்லா வருவாங்க. இப்போ ஒரு அருமையான ஒரு பாட்டு படிக்க போகிறாங்க, நீங்களே கேளுங்க நண்பர்களே. ஹாய் சொல்லிடுங்க சேச்சி.
Hi hi.
நல்ல ஒரு சாங்கு எடுத்து விடுங்க நம்ம நண்பர்களுக்காக.
പൂങ്കുയിലേ പൂങ്കുയിലേ എത്ര നാളാ ഞാൻ കാത്തിരിപ്പേ, ഞാൻ എത്ര നാളാ ഞാൻ കാത്തിരിപ്പേ, ഞാൻ ആളാன കന്നിപ്പൊണ്ണ് ഞാനും വാടാതെ റോസാത്തണ്ട്, ഞാനാളാன കന്നിപ്പൊണ്ണ് ഞാനും വാടാതെ റോസാത്തണ്ട്. പൂങ്കുയിലേ പൂങ്കുയിലേ എത്ര നാളാ ഞാൻ കാത്തിരിപ്പേ, പൂങ്കുയിലേ പൂങ്കുയിലേ എത്ര നാളാ ഞാൻ കാത്തിരിപ്പേ, ഞാനാളാன കന്നിപ്പൊണ്ണ് ഞാനും വാടാതെ റോസാത്തണ്ട്, ഞാനാളാன കന്നിപ്പൊണ്ണ് ഞാനും വാടാതെ റോസാത്തണ്ട്.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையாக படிச்சாங்க சேச்சி. கண்டிப்பாக இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சேச்சிக்கு நல்ல திறமை இருக்குது. அவங்க பேர் உதயமா. கண்டிப்பாக இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிருங்க. சேச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க நண்பர்களுக்கு. மலையாளத்தில் வரைஞ்சாலும் மதி, சப்ஸ்கிரைப் செய்யணும்.
സബ്സ്ക്രൈബ് ചെയ്യണം.
Okay, thank you.
Okay.